அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களையும் பார்க்கலாம். இன்று ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, குரோதி வருடம் பங்குனி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை, மாலை மூன்று முப்பது மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. சூரிய உதயம் ஆறு மணி ஒன்பது நிமிடம். சூரிய லக்னம் மீனம். கேட்டை மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கலாம். மேசம் ராசி நண்பர்களே, இன்று பிரகாசமான வளம் நிறைந்த நாள். தன்னம்பிக்கை அதிகமாக காணப்படும். உங்களுடைய விருப்பங்கள் மேம்படலாம். உங்களுடைய முடிவுகளில் உறுதி காணப்படலாம். பதவி உயர்வு என்ற பெயரில் உங்களுக்கு வெகுமானம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களுடைய திறமையான செயல்பாடு காரணமாக மேலதிகாரிகளின் கவனத்தை நீங்கள் ஈர்க்கக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய எண்ணத்தையும் நோக்கத்தையும் உங்கள் துணையிடத்தில் பகிர்ந்து மகிழ்ச்சி அடைவீங்க. உங்கள் துணையிடத்தில் வெளியிடங்களுக்கு சென்று நேரத்தை மகிழ்ச்சியாக செலவிடுவீங்க. பணியில் ஊக்கத்தொகை அல்லது இதர தொகை உங்களுக்கு கூடுதலாக கூட இருக்கலாம். கடின உழைப்பிற்கான பலன்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்குது. மனதிடம் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, உங்களுடைய லட்சியங்களை அடைய சில வசதிகளை நீங்கள் இழக்க நேரிடலாம். முக்கியமான முடிவுகள் எடுக்க இன்றைய தினம் ஏற்புடையது அல்ல. இன்று உங்களுக்கு மனம் ஊசலாடி கொண்டு இருக்கும். பணியில் முன்னேற்றகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. பணியை குறித்த நேரத்தில் முடிப்பது என்பது கடினமாக கூட இருக்கலாம். முறையாக திட்டமிடுவது உங்களுக்கு மிகவும் அவசியம். உங்கள் துணையிடத்தில் மனநிலையை இழக்க நேரிடும் என்பதால் எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் லேசாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இது உங்களுக்கு திருப்தி அளிக்கும் வகையில் அமைஞ்சிருக்கு. அதிகமான அளவில் பணம் காணப்படாது. குடும்ப செலவினங்கள் ஏற்படலாம். இது உங்களுக்கு செலவினங்களை அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. உங்கள் தாயின் உடல்நிலை உங்களுக்கு கவலையளிக்கக்கூடியதாக இருக்குது. அவருடைய உடல்நிலைக்காக பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தி இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சராசரி பலன்களே கிடைக்கக்கூடிய நாள். பொறுமையும் உறுதியும் கடைபிடித்தால் இன்று நல்ல ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. வெற்றி கிடைக்கக்கூடிய நாள். மந்தமான ஒரு நிலையை மாற்றி மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். குறித்த நேரத்திற்குள் பணிகளை முடிக்க கடுமையாக நீங்கள் போராட வேண்டியிருக்கும். உங்களுடைய வேலையில் துல்லியமான தரத்தை வழங்க தவறுவீங்க.
இது உங்களுடைய பணிகளை முறையாக திட்டமிடக்கூடியதாக இருக்கு. உங்கள் துணையிடத்துல எரிச்சலை வெளிப்படுத்துவீங்க. இது மகிழ்ச்சியும் நல்லிணக்கத்தையும் பாதிக்கும். பணம் சம்பந்ததற்கான உங்களுக்கு மிதமான ஒரு நிலையை காணக்கூடியதாக இருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. கடகம் ராசி நண்பர்களே, இன்று மிக சிறந்த நாள். உங்களுடைய முயற்சிகளில் நீங்கள் எளிதில் வெற்றி கிடைக்கக்கூடியதாகவும் சுய முன்னேற்றத்தின் மூலமாக வளர்ச்சி காண்பிக்கக்கூடிய ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. திருப்தி மற்றும் சாதனைகள் இன்று சாத்தியமாகும். இன்று புதிய வேலை வாய்ப்புகள் கிடைப்பதற்கென்று மூலம் திருப்தி அடைவீங்க. பணியின் பெரிய அளவில் சாதித்ததாக உணர்வீங்க. உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு ஆலோசனைகள் செய்வதற்கு ஏற்ற நாள். அப்படி செய்வதன் மூலம் உறவின் மகிழ்ச்சியை பராமரிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்று புரிந்துணர்வு அது வழிவகுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்று மிக சிறந்த ஒரு நாள். ஆரம்பத்தில் தடைகள் இருந்தாலுமே வெற்றி நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். சிறு ஏமாற்றங்களை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. உண்மையான முயற்சியின் மூலம் நினைத்ததை நீங்கள் அடைவீங்க. பணியில் முன்னேற்றகரமான பலன்கள் காணக்கூடிய நாள். உங்களுடைய திறமையான செயல்பாட்டை கண்டு சக பணியாளர்கள் பொறாமைப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் வேலையில் முழு திருப்தி உங்களுக்கு கிடைக்காததாக இருக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுடைய மனநிலையில் மாறுபாடு காணக்கூடியதாக இருக்குது. அதனை உங்கள் துணையிடத்தில் நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்கள் துணையிடத்தில் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருக்க வேண்டியது நல்லது. கன்னிராசி நண்பர்களே, நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய பலன்கள் இன்று உங்களுக்கு கிடைக்காது. அவசரமான நடவடிக்கைகள் எடுப்பதன் மூலம் தன்னம்பிக்கையை இழக்க நேரிடலாம். நகைச்சுவை உணர்வோடு நீங்கள் இருக்க வேண்டும். குறித்த நேரத்தில் உங்களுடைய பணிகளை முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படலாம். அது மட்டும் இல்லாமல் சக ஊழியர்களுடன் இருந்து பிரச்சனைகளை நீங்கள் எதிர்கொள்வீங்க. உங்கள் துணையிடத்தில் இன்று பொறுமை இழந்து காணப்படுவீங்க. இது நல்லிணக்கத்தை பாதிக்கும். மறக்கக்கூடிய சூழ்நிலையை சமாளிக்க வளைந்து போகும் அணுகுமுறை தேவை. தேவையற்ற செலவினங்கள் காரணமாக உங்களுக்கு பணம் கரையக்கூடியதாக இருக்கு. சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைந்து காணக்கூடியதாக இருக்கு. தொண்டை சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. தலைவலி இன்று காணப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்று சவாலான ஒரு சூழ்நிலைகளை நீங்கள் சந்திக்க வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய முன்னேற்றத்தில் தடைகள் காணப்படலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பணியில சிறிது மந்த நிலை காணப்படும். திறன்பட பணியாற்றுவதற்கான தன்னம்பிக்கை குறைந்து காணப்படலாம். தன்னம்பிக்கையுடன் நீங்கள் செயல்படுத்த வேண்டியது நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. உங்கள் துணையிடத்தில் உரையாடும் போது கட்டுப்பாட்டை நீங்கள் இழக்க வாய்ப்பிருப்பு என்பதால் உங்களுடைய அணுகுமுறையில் பொறுமை அவசியம். ஒருவரை ஒருவர் நன்கு புரிந்து கொண்டு நட்புறவுடன் நீங்கள் இருக்க வேண்டும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் ஆதாயம் கிடைக்கும். அதிக பணிகள் கான் சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகவும் பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய திறமைகளை வளர்த்து கொள்ள உகந்த நாள்.
கடின உழைப்பு மற்றும் உறுதிப்பாடு உங்களுக்கு வெற்றியை தரும். இன்றைய நாள் முழுவதுமே நீங்கள் புது மலர்ச்சியுடன் காணப்படுவீங்க. பணிகளை நீங்கள் எளிதாக செய்வீங்க. அலுவலக சம்பந்தமான பயணம் ஒன்றை மேற்கொள்ளலாம். உங்கள் துணையிடத்தில் உண்மையாகவும் நேர்மையாகவும் அணுகுமுறை கொண்டிருப்பீங்க. இந்த உண்மையும் விசுவாசமும் உங்கள் துணை உங்களை நன்கு வளர்த்து கொள்ள உதவும். நிதி நிலையில் சீராக இருக்கக்கூடியதாக இருக்குது. உங்கள் வங்கி இருப்பு கணிசமாக உயரும். பங்கு வர்த்தகத்தில் ஈடுபடுவது லாபத்தை அளிக்கும். புத்துணர்ச்சி காரணமாக இன்று நாள் முழுவதுமே நீங்கள் திடமான ஒரு ஆரோக்கியத்தை பராமரிப்பீங்க. தனுசு ராசி நண்பர்கள்,
இன்றைய நாள் நீங்கள் நீண்ட நாள் விருப்பம் இன்று நிறைவேறக்கூடியதாக இருக்கு. தனிப்பட்ட திறன் பலனளிக்கும். நீண்ட கால திட்டமிடலுக்கு இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். ஆன்மீக காரியங்களில் ஈடுபடுவதன் மூலம் அமைதி பெறலாம். பணியிடத்தில் உங்களுடைய திறமைகளை நிரூபிக்கக்கூடிய ஒரு நாள். திறன்பட செயல்பட்டு தரமான பணிகளை நீங்கள் வழங்குவீங்க. இது உங்கள் மேலதிகாரிகளின் பாராட்டு பெறக்கூடியதாக இருக்குது. உங்கள் துணையிடத்தில் ஆழ்ந்த அன்பு கொண்டு அதனை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க. உங்களுடைய இன்று உங்கள் துணையை இது மிகவும் சந்தோஷப்படுத்தும் திருப்திப்படுத்தக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் சிறந்த நிதி வளர்ச்சி காண்பிப்பீங்க. நிதி சம்மந்தமாக விரைந்து நீங்கள் முடிவெடுப்பீங்க. பயனுள்ள திட்டங்களில் பணத்தை நீங்கள் முதலீடு செய்வீங்க. அது மட்டும் இல்லாமல் இன்று நீங்கள் திட ஆரோக்கியத்துடன் இருப்பீங்க. தன்னம்பிக்கையும் ஆற்றலும் நிறைந்து காணக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு ஒரு சவாலான நிதமான இருக்கக்கூடியதாக இருக்குது என்றாலுமே இன்றைய நிகழ்வுகளில் நீங்கள் நிறைய அனுபவங்களை கற்றுக்கொள்வீங்க. இன்றைய சவால்களை நீங்கள் எதிர்கொள்வதை கூட கடினமாக உணர்வீங்க. குறித்த நேரத்தில் பணிகளை முடிப்பதற்கான சாத்தியமில்லை. இது உங்கள் மேலதிகாரிகளின் அதிருப்திக்கு உள்ளாகும். உங்கள் துணையிடத்தில் முரண்பட்ட கருத்து கொண்டிருப்பீங்க. இதனால் தவறான ஒரு புரிந்துணர்வு ஏற்பட்டு திருப்தியும் நல்லிணக்கமும் பாதிக்கும். இன்று செலவினங்கள் அதிகமாக இருக்கு. செலவுகளை சமாளிக்க சிறிய அளவில் நீங்கள் கடன் வாங்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது ரொம்பவே நல்லது. கும்பம் ராசி நண்பர்களே, ஆன்மீக சொற்பொழிவு கேட்பதன் மூலம் மந்திரங்களை ஜெபிப்பதன் மூலம் அமைதி பெறலாம். மோசமான விளைவுகளை தடுப்பதற்கு உங்களுடைய பேச்சில் கட்டுப்பாடு தேவை. நண்பர்களை சந்திப்பதை நின்று தவிர்க்க வேண்டும். பணி சுமை காரணமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. திறமையுடன் பணியாற்றினால் பணிகளை நீங்கள் செவ்வனே செய்ய முடியும். சந்தோஷமான ஒரு மனநிலை காணப்படாது. மனநிலையில் மாறுபாடுகள் காணப்படலாம். அதனை உங்கள் துணையிடத்தில் வெளிப்படுத்துவீங்க. இன்று பயணங்கள் செய்வதற்கான வாய்ப்பு உள்ளது. அது மட்டும் இல்லாமல் சில வகை ஒவ்வாமை காரணமாக உங்களுடைய தொண்டையில் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்கிறது என்பது மிகவும் கடினமாக இருக்கும். திட்டமிட்டு செய்வதன் மூலம் பணிகளை திறமையாக முடிக்க முடியும். உங்களுடைய அணுகுமுறையில் நீங்கள் பொறுமை காக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் துணையிடத்தில் இன்று உங்களுடைய உணர்வுகளை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க.
சற்று வன்முறை காணப்படலாம். நல்லிணக்கத்தை தக்க வைக்க இத்தகைய சூழ்நிலைகளை நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதிகரிக்கும் செலவுகள் உங்களுக்கு கவலையை ஏற்படுத்தலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகும், பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு.
என்ன நண்பர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய நற்பலன்கள் பற்றி தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.